ஜீவா
ஜீவா, ஏய்,
இனிமே நாமளும் இன் பண்ணுவோம்டா.
செஞ்சிருவோம்.
செய்யடா.
வேணாம் ஜீவா, அது எனக்கு பிடிக்காது.
வைடா. ஏய், என்னடா அதுக்குள்ள எங்கிழிச்சிட்ட?
எங்க அம்மா சொன்னாங்க, எனக்கு அருவாமட இப்படிதான் கிழிஞ்சு போகுமா.
ரொம்ப டிஸ்டர்ப் பண்றான்.
இன்னைக்கு நீ முதல்ல கிளாஸ் லீடர் ஆகுற, சாயந்தரம் அவனை அடிக்கிற. அடிச்சா யார் கேட்க முடியும்?
நம்மெல்லாம் கடுவண்டா.
நான் கிளாஸ் லீடர் ஆனோனே நீங்களாம் என்னை கேப்டன் கேப்டன் கூப்பிடணும்.
சரிங்க கேப்டன்.
நாங்க தூக்கிட்டு வரோம்.
பெருத்த பில்டப் குடுக்குறான் பாரு.
Thanks Anbu.
No mention.
Anbu, ம், சாப்பிட்ட வாய் அப்படியே இருக்கு.
சாப்பிடுற வாய் அப்படியே தானே இருக்கும்.
சத்தவோட கரைச்சல் இல்லாம இருக்க மாட்டீங்களாடா? நீ ஏன் நட்டமா நிக்கிற? உட்கார்.
உறுதிமொழி சார்.
அதான் திங்கக்கிழமை திங்கக்கிழமை பிரேயர்ல சொல்றோம்ல.
நான் முதல்ல படிச்ச ஸ்கூல்ல டெய்லி ஃபர்ஸ்ட் பீரியட்ல மேம் சொல்ல சொல்லுவாங்க.
எப்படி
உறுதிமொழி: நம் நாட்டின் மீது பற்று வைப்போம், நம் நாட்டின் ஒற்றுமையை காப்போம், நம் நாட்டிலேயே படிப்போம், நம் நாட்டிலேயே வேலை செய்வோம், தீண்டாமையை ஒழிப்போம், எழுத்தறிவின்மையை அகற்றுவோம், வரதட்சணை வாங்க மாட்டோம், தரமாட்டோம், லஞ்சம் எவருக்கும் தரமாட்டோம், பெறமாட்டோம், பாலித்தீன் பயன்பாட்டினை எதிர்ப்போம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம்.
நல்லா இருக்க. தினம் நீயே சொல்லு, மத்தவங்களும் சொல்லட்டும்.
Okay sir.
Sir leader தேர்ந்தெடுங்க சார்.
அதுக்கு என்ன அவசரம்? சரி, லீடர் தேர்ந்தெடுப்போம். யாரெல்லாம் எலெக்ஷன் நிக்க போறீங்க?
சார், உங்களை ஹெச்எம் சார் கூப்பிட்டாரு.
யாருன்னு முடிவு பண்ணி வைங்க. இந்த வந்துடுறேன்.
நம்ம ஜீவாவை எதிர்த்து இங்க யார் நிப்பா?
அவனை எதிர்த்து நீ நில்லுவே.
ஐயோ வேண்டாம் பாம்பு, ஏற்கனவே அவன் என் மேல காண்டா இருக்கான்.
அஞ்சு வருஷமா அவன் தான் லீடரா இருக்கான். எங்களுக்கு ஒரு மாற்றம் தேவை. ஒவ்வொரு வருஷமும் பாக்ஸ் பாக்ஸா சாவி திருட்டு போயிறான் தெரியுமா? அவன் லேட் ஆயிட்டா நம்மனே இங்கிலீஷ்ல பேச முடியாது. ஏன்னா அவனுக்கு அந்த இலவு வராது. நீ எத்துன்னு இல்லை.
புது ஸ்டூடெண்ட்டுக்கு யார் ஓட்டு போடுவா?
உறுதிமொழி சொன்னில்ல, வரச்சனை வாங்க மாட்டோம் தர மாட்டோம்னு அவங்க போடுவாங்க. எல்லாம் அவன் மேல பொசு பொசுன்னு இருக்கு.
முடிவு பண்ணிட்டீங்களா?
ஜீவா, அன்பு. ஜீவா ஓட்டு போறவங்களாம் கை தூக்குங்க.
முதல்ல அவனுக்கு யார் போடுறாங்கன்னு கேளுங்க. என்ன எதிர்த்து ஜெயிக்கிறானா?
ஓஹோ, அன்பு கரசுக்கு ஓட்டு போறவங்களாம் கை தூக்குங்க.
ஏ ப்ளீஸ் பா.
அன்பு முப்பது. அப்ப ஜீவாவுக்கு பக்கடா வந்தேன் கையை ஒடிச்சு போடுவேன். கேளவி புருஷா, இப்பவே கள்ள ஓட்டா போடுற. ஜீவா ஒன்பது ஓட்டுகள். அப்ப யார் லீடர்? எஸ், அன்பு கரசு தான் லீடர்.
Thanks.
Jeeva துணை லீடர்.
நுசுக்கு நான் உனக்கு ஒப்புக்கிட்டே பண்ணியா? சும்மா ஜெயிச்சிட்டோன்னு பீத்திக்காதடா.
டேய் ஜீவா, இதுக்கெல்லாம் கூட போய் கோச்சுக்கிறது? இவன் ரெண்டு மாசம் இருந்தா நீ ரெண்டு மாசம் இருக்கலாம். எளிதில் சம்பாதிக்க முடியறது எதிரிகளை மட்டும்தான். முதல்ல ரெண்டு பேரும் மனராசியா போய் கை கொடுத்துவங்க.
வாடி வா.
ஜீவா, நீயே லீடர் ஜீவா.